ஒரு நாட்டோட மன்னன் பக்கத்து நாட்டோட சண்டை போட்டு அந்த நாட்டில் இருந்து ஒரு விலை உயர்ந்த ஒரு வைரக்கல்லை எடுத்துகிட்டு வந்திருக்கான். அந்த வைரக்கல்லை எடுக்கிறதுக்கு இவங்க நாட்டில் இருந்த போர் வீரர்களில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அவ்வளோ பேரை இழந்து அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து அந்த கல்லை யாரை எடுத்துகிட்டு போயிடாமல் இருக்கணும் அப்படின்னு பாதுகாத்து வந்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அந்த நாட்டுக்கு ஒரு புத்த துறவி ஒருத்தர் வரார். வந்த அந்த புத்த துறவிக்கிட்ட மன்னன் பெருமையாக வந்து, எங்கள் நாட்டில் எவ்வளோ விலை உயர்ந்த கல் இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு இந்த வைரக்கல்லை எடுத்து காமிக்கிறான். இந்த கல்லை பார்த்துட்டு இந்த புத்த துறவி வந்து கொஞ்சம் ஏளனமாக சிரிச்சிருக்காரு. சிரிக்கவும் மன்னனுக்கு ஒன்றும் புரியலை. எதுக்கு நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நீ எத்தனையோ போர் வீரர்களை இழந்து இந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கியே, இந்த கல்லுனால உனக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு மன்னன்கிட்ட. அந்த மன்னன் சொல்கிறான், இல்லை எனக்கு இதில் பெரிய பயனெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் விலை உயர்ந்த கல் என் நாட்டில் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்கான். சொல்லவும் இந்த புத்த துறவி சொல்லியிருக்காரு, இதை விட விலை உயர்ந்த மதிப்பான கல் உங்கள் நாட்டிலே இருக்கே அப்படின்னு சொல்லவும் அண்ணனுக்கு ஒரு சாக்காகி போச்சு. எங்கள் நாட்டில் இதை விட விலை உயர்ந்த கல் இருக்கா எங்கே அப்படின்னும் அந்த புத்த துறவி ஒரு கிராமத்து பக்கம் கூப்பிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனே அங்கே ஒரு கூரை வீடு இருக்குது. அந்த கூரை வீட்டுக்கு உள்ளே போய் காமிக்கிறார். உள்ளே போனால் ஒரு கிழவி இருக்குது. மன்னன் உள்ளே போய் எங்கே இருக்குன்னு தேடி தேடி பார்க்குறான். பார்த்தா அங்கே ஒரு ஆட்டுக்கல் மட்டும்தான் இருக்குது. வெளியில் வந்து அந்த துறவிக்கிட்ட, ஐயா உள்ளே வந்து எந்த ஒரு விலை உயர்ந்த கல்லும் இருக்க மாதிரி தெரியல, ஒரே ஒரு ஆட்டுக்கல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா. இந்த துறவி சொல்லியிருக்கிறாரு, இந்த கல் தான் மிகப்பெரிய கல், மதிப்பு வாய்ந்த கல் அப்படின்னு இருக்காரு. எப்படி அப்படின்னு கேட்குறான். கேட்ட உடனே இந்த துறவி சொல்லியிருக்காரு, ஆயிரக்கணக்கான வீரர்களோட உயிரை பறித்து இன்னும் எத்தனையோ வீரர்களை பாதுகாப்புக்கு போட்டு எந்த பயனுமே இல்லாமல் இருக்கிற அந்த கல் வந்து மதிப்புமிக்க கல்லா, இந்த கிழவியோட குடும்பத்தையும் இந்த கிழவியோட உயிரையும் இதில் வார வருமானத்தின் மூலயமா காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற இந்த ஆட்டுக்கல் பெரிய கல்லா அப்படின்னு துறவி சொன்ன உடனே அப்போ தான் மன்னனுக்கு ஞானோதயம் பிறந்திருக்கு. ஆமாம், அவர் சொல்கிறது சரிதான், எதுக்கு எப்போ நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. தேவையில்லாத பொருட்களுக்காக அதை பெருமைக்காக நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன பொருள் கூட நம்மளுக்கு மதிப்பில்லாததாக தெரியும் அப்படிங்கிறதான் அந்த துறவியுடைய கருத்து.